ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரொம்ப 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 சத்தான அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கிற ஒரு கானா வாழை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கானா வாழைன்னு சொல்லுவாங்க, கானா வாழைன்னு சொல்லுவாங்க, கானம் வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பெயர்கள் இருக்கிற ரொம்ப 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 மருத்துவ குணங்கள் மிக்க ஒரு கானா வாழையை பற்றி பார்த்து ஸோ அதோட பொரியல் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கானா வாழை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அது பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் புல்வெளிகளில் வந்து வரக்கூடிய ஒன்று தான். பார்த்தாலே உங்களுக்கு புல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை வந்து என்னோட எங்கள் வீட்டோட ரோட் சைட்லலாம் இருக்குது. ஸோ அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல வாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா கானா வாழை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வயலட் கலர் பூ வரும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து கானா வாழை தான். ஸோ இங்கேருந்து இதெல்லாம் எடுத்துருவோம் முதல்ல.
ஸோ கானா வாழை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இது கானா வாழை. அதோட இலைகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழை இலை மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வயலட் கலர் ஒரு குட்டி பூ வரும். இதில் வந்து கிடையாது, நான் எடுத்ததில். இப்போ வந்து மழை பெஞ்சதுனால துளுத்ததான் இந்த இது. இது பார்த்தீங்கன்னா நார்மலாக புல் இருக்கிற இடங்கள் எல்லாம் இருக்கிறதா. இது பா இன்னொன்று பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டியெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பால் மணம் மறக்கிறதுக்காக அந்த கன்றுக்குட்டிகளுக்கு கொடுக்கறது தான் புல். இதனால இதுக்கு கன்றுக்குட்டி புல் என்கிற பேரும் இதுக்கு உண்டு இந்த கானா வாழைக்கு. இதோட மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அவ்வளோ மருத்துவ குணங்கள் மிக்கதான் இந்த கானா வாழை. மேல் பூச்சிக்கானாலும் சரி, உள்ள சாப்பிட்றதுக்கானாலும் சரி, ரெண்டுக்குமே யூஸ் பண்ணுற ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு செடி தான் இது. இது பார்த்தீங்கன்னா வாத நோய்க்கு நம்மளோட காலில் வீக்கம் வர்றது, கால் வலி, முட்டு வலி, அதுல எல்லாம் நம்ம வந்து மேல் பூச்சா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மார்பகங்களில் கட்டிகள் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை அரைச்சி வந்து மேல் பூச்சா வந்து பூசிக்கலாம். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அப்படின்னு சொல்லி இதில் வந்து நீர்ச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கிறது. ஏன்னா புரோட்டீன் சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ குணமிக்க இந்த ஒரு கானா வாழை. இந்த கானா வாழை பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கார்டன்லேயே கூட செடிகளுக்கு இடையில வர்றதுதான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கழட்டி போடாதீங்க. ஸோ அவ்வளோ அவ்வளோ சத்துக்கள் மிகுந்தது. வெறும் வயிற்றில் கூட நீங்கள் மருந்தாக கூட நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட தண்ணி காய்ச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலி வந்து எந்தெந்த கீரை நார்மலி வந்து எல்லா கீரைகளும் சமைப்போம்ல, அதே மாதிரி இந்த கீரையும் எல்லா ரெசிபீஸும் வந்து பண்ணத்தக்க ஒரு கீரை தான். இதற்கு அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியான அவ்வளோ அவ்வளோ ஹெல்த்தியான கீரை.
இது பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வந்து சுத்திகரிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதை சாப்பிட்றதுனால இதோட தண்ணிகளை வந்து குடிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா சிறுநீர் வந்து நல்லா வந்து பெருக்கி வந்து வரும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பெண்களை தாக்கக்கூடிய வெள்ளைப்போக்கு ம நோயிலேருந்தும் இது வந்து விடுபடலாம். ஸோ அவ்வளோ அவ்வளோ மருத்துவ குணங்கள் மிகுந்ததான் இந்த கானா வாழை. ஸோ இந்த கானா வாழை இவ்வளோ கானா வாழை எடுத்திருக்கேன். ஸோ இதோட இலையை மட்டும் நம்ம கிள்ளி வாஷ் பண்ணிவிட்டு நார்மல் வந்து பொரியல் வந்து எப்படி பண்ணுவோமோ ஸோ அதே மாதிரி தான். ஸோ இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்த கானா வாழையை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இதை வந்து இந்த பொரியல்னு கிடையாது, நான் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு பொரியல் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் கீரை வச்சு நார்மல் கீரை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா ரெசிபிஸும் இதை வச்சு பண்ணலாம். வாங்க பண்ணலாம். பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா கானா வாழை. பாருங்கள், கரெக்டு வியூ தெரியறதுக்கு தான் நான் அந்த மாதிரி ஜூம் கண் காமிக்கிறேன். ஸோ இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதே மாதிரி இது இந்த மாதிரி படரக்கூடிய தன்மை மிகுந்தது. பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா கானா வாழை. ஸோ ஸோ இந்த மாதிரி இலைகளெல்லாம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தண்டு பகுதியும் ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ நல்லாவே வந்து உப்பு தண்ணியில் போட்டு அலசிக்கிறேன். ஏன்னா வெளியே நிற்கிறது இல்லை, ரோட் சைட்லலாம் நின்னது. ஸோ உப்பு தண்ணியில் போட்டு நல்லாவே அலசி எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துடலாம். ஸோ கானா வாழைக்கீரையை வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி எடுத்தாச்சு. அதே மாதிரி எந்த கீரைனாலுமே பார்த்தீங்கன்னா அதாவது வாஷ் பண்ண பிறகு கட் பண்ணுங்கள். கட் பண்ண பிறகு வாஷ் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே, நீர் சத்துக்கள், அதில் இருக்கிற விட்டமின்ஸ், விட்டமின் மினரல்ஸ் எல்லாமே வந்து போயிடும். ஸோ நெக்ஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா வதக்குறதுக்காக ஒரு வெங்காயம், அப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலே வந்து கீரை பொரியல் பண்ணுற மாதிரி நீங்கள் தோரம் பருப்பெல்லாம் போட்டு கூட பண்ணலாம். நான் வந்து இதில் சேர்க்கலை. ஏன்னா இருக்கிறது வந்து கொஞ்சம் கீரை தான். ஸோ அது அவ்வளோ கீரையும் வந்து பசங்களோட வாய்க்குள்ளாடி போயிடணும். ஏன்னா நம்ம தோரம் பருப்பெல்லாம் போட்டோம்னா நிறையவே வந்துடும். ஸோ கொஞ்சம் இருந்ததுன்னா அவ்வளோ சத்துக்களும் வந்து முழுசாக கிடச்சிரும். ஸோ அதனால் நான் வேறு எதுவும் போட்டு பண்ணலை. ஸோ இப்போ பண்ண ஆரம்பிக்கலாம். எண்ணெய் வந்து சூடு பண்ண வச்சாச்சு. கடுகு வந்து போட்டுருங்க. கடுகு வந்து வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வரமிளகா போடுறேன். வரமிளகா போட்ட பிறகு நான் வந்து கொஞ்சம் வந்து உளுந்த பருப்பு போடுறேன். ஸோ பருப்பு வந்து வரப்பட்ட பிறகு வெங்காயம் அப்புறமா வந்து பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கானா வாழையை போட்டிருக்கேன். எப்போவுமே பொரியல் பண்ணுற நேரம் கீரை பொரியல் ஆகட்டும் சரி, இல்லை காய்கறி பொரியல் ஆகட்டும் சரி, அதில் வந்து தண்ணி விட்டு வேக வைக்காதீங்க. தேவைக்கு உப்பு போட்டு கிளறி கொடுத்து சிம்மில் வச்சு வேக வைங்க, மூடி வச்சு. அப்போ வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும். நீங்கள் தண்ணி வந்து நிறைய விட்டீங்க அப்படின்னா இது வந்து மூடியை வந்து திறந்து வைப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து ஆவியில் போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி எந்த பொரியல் பண்ணாலுமே இந்த மாதிரி உப்பு போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வைங்க. ஸோ கீரை வந்து வேகிறதுக்குள்ளாடி நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், எவ்வளோத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், மூடி வச்சு வேக வச்ச நேரம் இந்த மாதிரி அடி வந்து பிடிக்காம கரெக்டாக வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி போட்டுடலாம். பாருங்கள், தேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச கீரையில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெந்து குழைய விட வேணாம், கீரையோட சத்துக்கள் எல்லாம் போயிடும். ஸோ இப்போ அதே மாதிரி தேங்காவும் போட்டு ரொம்ப வந்து கலரி கொடுக்க ரொம்ப நேரம் வச்சு சூடு பண்ண வேணாம். ஜஸ்ட்டு வந்து சூடானதும் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், தேங்காய் போட்டுட்டு ஜஸ்ட்டு வந்து சூடாயிடுச்சு, நான் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ சர்வ் பண்ணிடலாமா? பாருங்கள், நான் வந்து பண்ணுற மாதிரி பண்ணனால பாருங்கள் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். ஸோ தண்ணி விட்டு பண்ணினீங்கன்னா அது வந்து குழஞ்சி வந்த மாதிரி இருக்கும்.
ஸோ நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான அவ்வளோ அவ்வளோ ஆரோக்கியம் நிறைந்த ஒரு கானா வாழை கீரை பொரியல் வந்து ரெடியாக இருக்குது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து துவர்ப்பு தன்மை இல்லை வேறு ஏதாவது கசப்பு தன்மை இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நார்மல் நம்ம இன்னும் சொல்லப்போனால் நார்மல் கீரையை விட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா நான் வேறு எதுவுமே சேரல. நார்மலி சிலர் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு கீரை வந்து போட்டு பண்ணுவாங்க. ஸோ கீரை வந்து இருக்கிறது சத்துக்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேறு எதுவும் சேரல, உளுந்தம்பருப்பு மட்டுமே சேர்த்துருக்கேன். அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியான நம்மளோட கானா வாழை பொரியல் வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கிறதா இந்த கானா வாழை. நீங்கள் வந்து சைடில் வந்து ரோடோரங்களில் புல் இருக்கிற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கிடைச்சிரும். அந்த கானா வாழை எதுன்னு தெரிஞ்சாலே போதும், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அவ்வளோ சத்துக்கள் மிகுந்த கானா வாழை பொரியல் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போமா? இது பார்த்தீங்கன்னா பொரியல்னாலே சாதத்துக்கூடால தான் சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஒரு ரசம் இல்லை சாம்பார் இருந்ததுன்னா இந்த கானா வாழை கீரையும் கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போமா? அவ்வளோ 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 டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப மருத்துவ குணங்கள் மிகுந்தது. ஸோ நீங்களும் வந்து கானா வாழை கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியல்னு கிடையாது, எந்த ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோ அவ்வளோ சத்துக்கள் மிகுந்த கானா வாழை பொரியல். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Be happy, be healthy, be safe and enjoy life. Bye.